அண்ணா வணக்கம்.
பின்னாடி பின்னாடி வாங்க அக்கா, பின்னாடி பின்னாடி வாங்க.
கொஞ்சம் ஆத்தா உள்ள போய் ஆத்தா ஆத்தா உள்ள போய்.
முன்னூத்தி பதிமூணு அறிவிப்பீங்கன்னு முழுமனசா நம்பிட்டோம்.
எடுத்து
எந்த பேப்பர் பாத்தீங்க?
நூறு ஆயுசு வாழ, நூறு ஆயுசு வாழ.
அப்பெல்லாம் இல்ல, கட்டாயம் நம்ம கோரிக்கை நம்ம மீட்டெடுக்கிற வரைக்கும். அழாதக்கா, அழாதக்கா. நம்ம கோரிக்கை வாங்க, நம்ம கோரிக்கை அரசு நிறைவேற்றுக்கா.
கலச்சாச்சியே இல்ல இருக்காது.
இம்மானே இம்மானே இம்மானே.
இல்ல, கடைசியில வெப்சைட் அங்கன்வாடி சாகுறது வரைக்கும்
எல்லாத்துக்கும் நாங்க சாப்பாடு கொடுத்தோம். கடைசியில எங்களை இப்படி உட்கார
சந்தோஷமா அனுபவிக்கட்டும்.
இப்படி எல்லாம் போராட்டம் பண்ற மாதிரி இருக்கு.
நமக்கு தெரியல. இத்தனை வருஷமா போராடுறோம், செய்யறேன்னு சொன்னதை கூட செய்யறதுக்கு அவங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கா?
நாங்க என்ன எச்சாவா கேக்குறோம்? நீங்க சொன்னதை தானே கேக்குறோம்.
செய்ய போகுது இந்த ஆட்சி. அவங்க அடுத்த ஆட்சி அவங்களே வரட்டும். நாங்க அவங்க எதிர்த்தெல்லாம் நம்ம நிக்கலைல. அவங்க கிட்ட நம்ம உரிமையா தானே கேக்குறோம். நீங்க சொன்னதை செய்யுங்க. நம்ம அப்பா அம்மா கிட்ட நம்ம கேட்போம்ல உரிமையா, எனக்கு வாங்கி தரேன்னு சொல்லி நம்ம வாங்கி தரேன்னு கேட்போம்ல, அப்படிதானே வந்து உட்கார்ந்துருக்கோம். நமக்கு அவர் செய்யறேன்னு சொன்னது அவரும் நம் நமக்கு அவரே நமக்கு துரோகம் பண்ணா மத்தவங்க எல்லாம் நம்ம எப்படிங்க நம்பி போவோம்?
இப்படி அழுக வச்சா நல்லா இருக்கு.
யார் நமக்காக செய்வா? நமக்காக அவர் தானே இருந்தாரு இத்தனை வருஷமா.
அவர் சொன்னதை தானே கேக்குறோம்.
அவர் ஆட்சி எவ்வளவோ சிறப்பா கொண்டு வந்துட்டாரு.
தேர்தல் களத்துல சொன்னது தானே கேக்குறோம்.
நம்ம ஒருத்தருக்காக மட்டும் இவ்வளவு கஷ்டப்படுத்துறாருல. நம்ம எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு உட்கார்ந்துருக்கிறோம். நமக்காக வந்து அவர் கொஞ்சமாவது மனமிறங்கி வந்து உட்கார்ந்து ஒரே ஒரு கையெழுத்து அவர் போட்டாருனாங்க நம்ம நல்லா இருக்கலாம்ல. அங்கன்வாடி ஊழியர்கள் இத்தனை பேர் வந்து உட்கார்ந்துருக்காங்க. சத்துணவுல இந்த அங்கன்வாடி ஊழியர்கள் இவ்வளவு பேர் உலகம் முழுக்க, தமிழ்நாடு ஃபுல்லா வந்து உட்கார்ந்துருக்கோம். உலகம் முழுக்க நம்ம நியூஸ் தெரியுது. ஸ்டாலின் ஐயாவுக்கு தெரியலையா எங்களோட கோரிக்கை? எங்களோட கண்ணீர் தெரியலையான்னு தெரியல. அவர் சொன்ன ஒரே ஒரு மன வாக்குறுதி அவருக்கு இன்னும் மனசுல இருக்கா இல்லையான்னு எங்களுக்கும் தெரியல. நாங்கெல்லாம் புள்ள குட்டிகளை விட்டு போட்டிக்கு வந்து ரோட்ல உட்காந்துருக்கோம். புருஷனை இழந்தவங்க எத்தனையோ பேர் உட்கார்ந்துருக்காங்க.
வேலை கொடுத்ததே சிங்கிள் பேரண்ட் அப்படிதானே கொடுத்தாங்க.
அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க யாருக்குமே அவர் செய்யறல.
அஞ்சாயிரம் வாங்கி என்ன பண்ண முடியும்? அஞ்சாயிரம் சம்பளம் என்ன பண்ண முடியும்?
ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்தால உங்களால யாருனாலும் குடும்பம் நடத்த முடியுமா? அவர் நடத்துவார் அந்த குடும்பத்தை? முடியாது இல்ல. நாங்கெல்லாம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம்டா. எங்களுக்காக அவர் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். அவர் சொன்ன அந்த பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம் ஒன்னே ஒண்ணு செஞ்சாருன்னா போதும், நாங்கெல்லாம் நிம்மதியா இருப்போம். காலத்துக்கு அவருக்கு நன்றியோடவே இருப்போம்.
இந்த மடிப்பிச்சையா கேக்குறோம். எங்க கோரிக்கை தயவு செஞ்சு கொடுங்க. தயவு செஞ்சு நீங்க கொடுத்த வாக்குறுதியை
பிச்சை கேட்க வச்சுட்டீங்க கடைசியில நாங்க ரோட்ல வேணா பிச்சை கேட்கிறோம்.
கடைசியில இதுதான் நிலைமை எங்களுக்கு.
யார் யார்கிட்டயும் நாங்க இது வரைக்கும் சோத்துக்கு கூட பிச்சை கேட்கல. எங்க பணிக்காக நாங்க பிச்சை கேட்கிறோம். தயவு செஞ்சு கொடுத்துருங்க.
நீங்க சொன்னதை மட்டும் எங்களுக்கு கொடுங்க போதும். வேற எதுவும் எங்களுக்கு வேண்டாம். நாங்க புதுசா எதையுமே கேட்கலையே, புதுசா எதுவும் கேட்கலையே. வீட்டுல சோத்துக்கு கூட ரோட்ல போய் யாருக்கிட்ட நாங்க கேட்டதில்ல.
கடைசி அதுதான் எங்க நிலைமையாட்டம் இருக்கு.
வீட்டுல சோத்துக்கு கூட நாங்க யார்கிட்டயுமே கேட்டதில்ல. அப்பவும் நாங்க வீட்டுல அமைதியா தான் உட்காந்துருக்கோம். எங்க படிக்காக நாங்க இத்தனை பேரு நிக்கிற மடி ஏந்தி நிக்கிற. தயவு செஞ்சு கொடுத்துருங்க ஐயா, கொடுத்துருங்க. நீ சொன்ன மட்டும் கொடுத்துருங்க. எங்களுக்கு வேற எதுவுமே வேண்டாம், வேற எதுவும் எங்களுக்கு வேண்டாம்.
நைட்டு பகலா உட்காந்துருக்கோம், எல்லாம் கை குழந்தைய வச்சுட்டு உட்காந்துருக்கோம். எங்க கண்ணீரை பாருங்க. எங்களுக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கும்னு இத்தனை பேர் காத்து கிடக்குறோம். தண்ணி இல்லாம தூக்கம் இல்லாம கை குழந்தைய முத கூட தூக்கிட்டு வந்து இங்க வச்சு அப்படி இன்னைக்கு ஒரு ஒரு அனாதைகளா நாங்க உட்காந்துருக்கோம். எங்க சத்தமெல்லாம் உங்களுக்கு கேட்கலையா? இத்தனை பெண்கள் இங்க கண்ணீர் வடிக்கிறோமே, இப்படி நடுத்தருவில் நாங்க நிக்கிறோமே, அந்த ஒத்த கோரிக்கை தான் நீங்க இத்தனை பேர் மொத்தமா இங்க வந்து உட்காந்துருக்கோம். இத்தனை பெண்களோட கண்ணீர் கேட்கலீங்களா உங்களுக்கு? ஒத்த கோரிக்கை எங்களுக்கு போ- போட்டு கொடுங்க. எங்களுக்கு வேற எதுவுமே வேண்டாம், எங்களுக்கு வேற எதுவுமே வேண்டாம். நைட்டு பகலு பார்க்காம விடிய விடிங்க காத்து கிடக்குறோம். ஏழு நாள் ஆச்சு இன்னையோட.
பாம்பு கடிச்சாலும் கூட தெரியாது, பல்லி கடிச்சாலும் கூட தெரியாது.
வீட்டுல எங்க பிள்ளைங்களை என்ன பண்ணுதுன்னு எங்களுக்கு தெரியாது. சாப்பிடுறதுங்களா தூங்கலாம் ராப்பகலாம் இங்க உட்காந்துருக்கோம். எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கணும்னு இத்தனை பெண்கள் இங்க கதறிட்டு உட்காந்துருக்கோம். நாங்க மடி பிச்சை இங்க எட்டாச்சு, இதுக்கு மேல நாங்க என்ன பண்றது? எல்லாருமே நீங்க மடி பிச்சை எது நாங்க நிக்கிறோம்.
எல்லாருமே சிஎம் சார்ட்ட கேட்கிறோம்.
எல்லாருமே நாங்க சிஎம் சாட்டு மடி பிச்சை கேட்டு நிக்கிறோம்.
எங்க கோரிக்கை நிறைவேற்றுக.
மடி பிச்சை கேட்டு இன்னைக்கு நாங்க நிக்கிறோம், கேட்டு நிக்கிறோம்.
வாக்குறுதியை நிறைவேற்று, நிறைவேற்று, நிறைவேற்று. முன்னூத்தி பதிமூணு வாக்குறுதியை நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, நியாயம் தானா, நியாயம் தானா? வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. அங்கன்வாடி சத்துணவு ஊழியர்களை வஞ்சிக்காதே.
எங்க எல்லாருமே மண்டி போடுங்க. பிச்சை கேட்டு நிக்கிறோம் இன்னைக்கு. இத்தனை பெண்கள் தமிழ்நாடு முழுவதும், தமிழ்நாடு முழுவதும் அத்தனை அங்கன்வாடி பணியாளர் உதவியாளர்களாம் மடி பிச்சையா கேட்டு நாங்க நிக்கிறோம். எங்களுக்கு ஒரு நல்ல பதில் சொல்லுங்க.
ஐயாவே, ஐயாவே, பிச்சை எடுக்க வச்சுட்டீங்க. தருவீங்களா தருவீங்களா? பிச்சையத்தான் தருவீங்களா? வெல்லட்டும் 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 வெல்லட்டும். அங்கன்வாடி சத்துணவு போராட்டங்கள் வெல்லட்டும். மடிப்பிச்சை ஏந்தி கேட்கிறோம். தந்துருங்க தந்துருங்க. எங்க பிள்ளைங்க அழறாங்க, உங்களைத்தான் நம்பணும். இப்படியே நான் ஏமாத்திட்டீங்க. கேட்கிறோம் கேட்கிறோம்,
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, ஒரு பின்னாடி.
கேட்கிறோம் கேட்கிறோம், பிச்சையத்தான் கேட்கிறோம். கொடுத்துருங்க.
வலி வலி வலி.
பிச்சையத்தான் கொடுத்துருங்க.
அப்படி கோவிக்கூடாதப்பா, தெரியாதல யாருன்னு அப்புறம் என்ன கோவிக்கிறீங்க? இன்னொருத்தர் எங்க?
பேட்டி கீட்டி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
இன்னொருத்தர் இருந்தாரா? வாங்க ஐயா. நீங்க இவர் ஒருத்தர், இவர் ஒருத்தரா?
வார்டு சொன்னாங்க தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு முப்பத்தி ஆறாம் வார்டு சத்துணவு ஊழியரா முழு நேரம் அரசு ஊழியராக இருக்கிறேன். ஓய்வு பெற்ற பென்ஷன் தரேன்னு சொல்லி அவரோட தேர்தல் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொன்னாரு.
உட்கார்ந்துக்கிறாங்கண்ணே.
ஆனா அவர் வந்து அவர் சொன்னது ஒரு முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் செய்யணும், இன்னைக்கு வரைக்கும் செய்யல. நாங்க எத்தனையோ முறை அவருடைய கவனத்துக்கு கொண்டு போனோம். அவர் எதுவுமே பண்ணாதனால ஏழாவது நாள் இல்ல அவர் யாருமே பேசல. அதுக்கு பதிலாக அவர் நன்றி சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த ஜாக்டோ மாநாட்டுக்கு போயிட்டு அங்க போயிட்டு எங்களுக்கு உடன்பாடே எங்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் அரசு ஊழியருக்கும் இல்லை. அவர் யாரையா வச்சு நன்றி அறிவிப்பு மாநாடுன்னு சொல்லி நடத்திட்டு போயிட்டார்.
சொல்லுங்க ஐயா. ஐயா
ஆ நம்ம எதிர்கட்சி கொறடா அவர்கள் இந்த மண்ணினுடைய மைந்தர். கோவை மாவட்டம் இந்த அளவுக்கு இருப்பதற்கு மிகப்பெரிய காரணம் அவர்தான். இன்னைக்கு கோவை மாவட்டம் எங்க பார்த்தாலும் அற்புதமா திகழ்வதற்கு நம்ம அண்ணன் தான் காரணம். இன்றைக்கு அவர் நம்மளை பார்த்து நேரடியாக நம்முடைய போராட்டத்தை வாழ்த்த வந்திருக்காரு. தயவு செஞ்சு அவர் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க.
இந்த இந்த மைக் செட் இருக்கு, நம்ம ஹேண்ட் மைக் செட்.
கஞ்சி கஞ்சி தான் இன்னைக்கு மதியம் சாப்பாடு டைம் கஞ்சி தான் கஷ்டம்.
நான் வந்து கேட்டேன்.
இல்ல அண்ணா, நீங்க நிறைய உதவி செஞ்சீங்க, உண்மையிலுமே நிறைய ஹெல்ப் பண்ணார், நிறைய பண்ணார்.
இல்ல இல்ல, காலையில கேட்டேன். ஆமா,
இல்ல, இந்த கவர்மெண்ட்டுக்கு அது உரைக்கணுங்கிறதுக்காக தாங்க அது.
சரி, அமைதியா இருக்கேம்மா.